இந்த கோயிலை ராஜராஜா கட்டுனது யார் சொன்னது? எதனா உங்களுக்கு சாட்சி இருக்கா கேட்டிங்கன்னா வந்து ஆமாம், சாட்சி இருக்குது. ஏன்னா வந்து 1886இல் வந்து இந்திய தொல்லியல் துறை வந்து ஆரம்பித்து வச்சுருந்தாங்க. வெள்ளைக்காரன் காலத்தில் அந்த டைமில் இருந்தபோது அப்போ ஆரம்பித்து வச்சுருந்தாங்க. அதில் ஜெர்மன் சேர்ந்தவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, கண்டுபிடிச்சிருக்காரு. இந்த கல்வெட்டுலாம் வந்து படிக்கக்கூடிய ஆள், பழைய புராதன எழுத்துக்கள்லாம் வந்து அதை அப்படியே டிரான்ஸ்லேட் இப்போதைக்கு ஏற்ற மாதிரி நடைமுறைக்கு ஏற்ற மாதிரி டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லக்கூடிய ஆள். அப்படி அவர் சொன்ன விஷயந்தான் வந்து இந்த கல்வெட்டு கண்டுபிடிச்சி அந்த கல்வெட்டை ராஜராஜ சோழன் தான் இதை கட்டுனாரு அப்படின்ற மாதிரி போட்டிருக்கிறதா வந்து 1886லேயே சொல்லிட்டார். அது வரைக்கும் நம்ம மக்களுக்கெல்லாம் வந்து ஒரு அந்த கல்வெட்டுலாம் ஆராய்ச்சி பண்ணாமல் வந்துக்கிறாங்க போல. பட் அவங்க வெள்ளைக்காரன் தான் கடைசியில் வந்து கண்டுபிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு யார் கட்டுனதுன்றதை. ஆக மொத்தத்தில் தஞ்சை பெருவுடையார் கோயில் வந்து ரொம்ப பெருமையான பெருமை, தமிழர் பெருமை பேசக்கூடிய கோயில் அது. கலையிலையும் சரி, அது பக்திலையும் சரி, அதில் பெருமை பேசக்கூடியது தான் இருக்குது தவிர்த்து அதில் எந்த வித வந்து நம்ம வந்து அதை வந்து குறைச்சி நம்மளால் சொல்கிறதுக்கு நம்மளுக்கெல்லாம் அருகதையும் கிடையாது. 1000 வருஷமாக ஒன்றுமே ஆகாத கோயில் நம்ம சொல்கிற தேவையில்லாத வாரத்தில் ஆகிடுமா? ஆகவே ஆகாது. தஞ்சை பெருவுடையார் கோயிலையும் தமிழையும் யாராலையும் என்றைக்குமே அழிக்க முடியாது.